Hi hello guys, welcome to Abii Zone. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்து. எல்லாமே மகிழ்ச்சியாக கொண்டாடுவீங்க நம்புறேன். எல்லாருக்குமே லீவ் வந்திருக்கும். எல்லாம் அந்த ஹாலிடேஸை செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங் தான் பார்க்க போறோம். மார்னிங் தானே ஒரு வீடியோ போட்டேன்னா ஈவினிங் ஒரு வீடியோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி போயிட்டு இருக்குங்க ஓட்டிங்க. ஒருத்தங்க சல்லுன்ட்டு மேலே வந்து நிக்கிறாங்க, ஒருத்தங்க கீழே போயிட்டாங்க ரொம்ப. அது யாரு எல்லாத்தையும் மொத்தமா பார்த்தலாம். இவங்களுக்கு எப்படி ஓட்டு இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு வேகத்துல ஏறுன்னு தெரியல. சில சில பேத்துக்கு சுத்தமாக ஓட்டு வரல, அந்த அளவுக்கு இருக்கு. டாப்ல இருக்கவங்க கீழே போயிட்டாங்க. அது யார் என்ன எல்லாத்தையும் மொத்தமா பார்த்தலாம். அதுக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ண பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஓட்டு யாருக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அஃபிஷியல் ஓட்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒருத்தங்களுக்கு ஓட்டு ஏறிட்டே இருக்கு, ஒருத்தங்களுக்கு ஓட்டே வராம இருக்கு. ஸ்டார்டிங்ல டாப்புக்கு வந்தவங்கன்னா இப்ப லாஸ்ட்ல போயிருக்காங்க தான் சொல்லணும். அது யாருன்னு பார்க்கலாம். இப்ப அஃபிஷியல் ஓட்டிங்ல டாப் ஒன்ல இருக்கிறது இது வரைக்கும் யாருமே அசைச்சிக்க முடியாம எவ்வளவு இவங்களை பீட் பண்ண முடியாம இருக்கவங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா திவ்யா தான் அஃபிஷியல் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. மக்கள் செம்ம ஓட்டு போட்டிருக்காங்க தான் சொல்லணும். திவ்யாவுக்கு அவ்வளவு ஓட்டு வந்துகிட்டு இருக்கு. ஏன் பாத்தீங்கன்னா அந்த டைட்டிலுக்கு டிசர்வ் வந்து திவ்யா தான் சொல்லணும். மக்களே திவ்யாக்கு நிறைய ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. எனக்கே நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணாங்க. மெசேஜ் பண்ணது மட்டும் இல்லாம இவங்களை தான் ஓட்டு போட்டேன்னு சொல்லி ஸ்கிரீன்ஷாட்னு அனுப்பிச்சு விடுறாங்க. இதெல்லாம் நம்ம இன்ஸ்டால பார்க்க முடிஞ்சது திவ்யாக்கு எவ்வளவு ஓட்டு வந்துட்டு இருக்குன்ட்டு. அதனால இப்ப பாத்தீங்கன்னா திவ்யா தான் அஃபிஷியல் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. யாராலையும் பீட் பண்ண முடியாத அளவுக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. சொல்ல முடியாது, என்ன வேணாலும் மாறலாம். இன்னும் டூ ஆர் ஒன் டே தான் இருக்கு, அதுக்குள்ள எல்லாமே மாறினாலும் மாறிடும். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு அவ்வளவு ஓட்டு வந்துட்டு மேல வந்துட்டு இருக்காங்க தான் சொல்லணும். ஸோ இப்போ இப்போ வரைக்கும் அஃபிஷியல் ஓட்டிங்ல திவ்யா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. அது யாராலையும் மாற்ற முடியல இது வரைக்கும். இதுக்கு மேல மாத்தினாதான் உண்டு. இதுக்கு ஸோ அஃபிஷியல் ஓட்டிங்ல திவ்யா தான் ஃபர்ஸ்ட். அண்ட் அஃபிஷியல் ஓட்டிங்ல செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா சபரி. சபரிக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஓட்டுக்கு மேல ஓட்டு வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்களா. பிக் பாஸ் உள்ள பண்ணது மட்டும் இல்லாம வெளியில வந்து இவங்க வந்து கம்பேர் பண்ணி தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்கன்ட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆமா, இது வரைக்கும் நீங்க பார்த்திருந்தாலே தெரியும் சபரி வந்து ஏதாச்சும் செம்மையா பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா பண்ணிருக்காரு. அந்த கார் டாஸ்க், அந்த கார் டாஸ்க் மாதிரி தான் உங்களால எல்லாத்தையும் சொல்ல முடியும். மத்தபடி சபரி எங்க இருந்தாரு யாருக்குமே எதுவுமே தெரிஞ்சிருக்காது. பட் அவர் ஒரு குட் பர்சன். ஆனா அது வந்து இந்த கேமுக்கு செட் ஆகாது. இந்த கேம்ல லாஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்குமே அமைதியா இருந்த ஒரு ஆள் அது சபரி தான். நடுவில் இந்த கார் டாஸ்க், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பார்வை அந்த கண்ணில் அடிச்ச டாஸ்க், அது மட்டும் தான் அவரு அவர் வெளில தெரிஞ்சது. மற்றபடி எந்த டாஸ்க்லயும் சரி எதுலயும் சரி சபரி வெளில தெரியாம தான் இருந்தாரு. எனக்கு என்ன இந்த இடத்துல ஒரு இது இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம சீசன் சீசன் டூ நினைக்கிறேன். அந்த பாத்தீங்கன்னா சீசன் சீசன் டூல ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் எங்க இருந்தாங்கன்னே தெரியாம இப்ப லாஸ்ட்ல வந்து ஒரு டைட்டில் அடிச்சாங்களே, அதே மாதிரி இந்த கதை ஆயிருமான்ட்டு கொஞ்சம் இருக்கு. பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்ப சபரிக்கு அதிகப்படியான ஓட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன கம்பேரிசன் பாத்தீங்கன்னா மத்தவங்கன்னா ஜெயிச்சா காசு அவங்களுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க, ஆனா சபரி ஜெயிச்சா மத்தவங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிசன் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஏன்னா ஸ்கூல் அது நிறைய நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை அதை வச்சு இப்ப ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எனிவே எதுவா இருந்தாலும் மக்கள் மக்கள் ஓட்டு போறதை பொறுத்து தான் அங்க எல்லாமே தெரியும். ஸோ சபரிக்கு வந்து வந்து அதிகப்படியான ஓட்டு வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஓட்டு வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் இன்னும் ஒரு நாள் விட்டா திவ்யா கிட்டே வர மாதிரி ஒரு டேரக்டா டாப் ஒன்ல போய் உட்காந்துருவாரு போல, அந்த அளவுக்கு இப்ப ஓட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
என்னன்னு ஒன்றும் புரியல. ஆனால் இப்போ இப்போதைக்கு அஃபிஷியல் ஓட்டிங்ல திவ்யா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. யார் யாரையும் பீட் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து சபரி தான் அதுக்கு பீட் பண்ற மாதிரி கொஞ்சம் உள்ள போயிட்டு இருக்காங்களாம். இப்போ அஃபிஷியல் ஓட்டில் செகண்ட் பிளேஸ்ல சபரி தான் இருக்காரு. அண்ட் அஃபிஷியல் ஓட்டிங்ல தேர்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாமே நினைக்கலாம் அரோரான்ட்டு. பட் இப்போ அரோரா வந்து தேர்ட் பிளேஸ்ல இல்ல. அதுக்கு பதிலாக விக்ரம் வந்து இப்போ தேர்ட் பிளேஸ்ல இருக்காரு. விக்ரமுக்கு இப்போ ஓட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. டாப் டூக்கு வர மாதிரி ஓட்டு வரதுல கொஞ்சம் நார்மலா இப்போ அரோரா அரோராக்கு முன்னாடி வந்திருக்காங்க. இதே மாதிரி ஸ்டேபிளா தான் போயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம விக்ரமுக்கு ஓட்டு ரொம்ப லோவா இருக்குன்னு தான் சொல்றாங்க. விக்ரமுக்கு ரொம்ப லோவா இருக்குன்னா அப்ப அரோராக்கு எவ்வளவு லோவா இருக்கும் நீங்களே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த அளவுக்கு தான் ஓட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேர்ல இன்னைக்கு நடக்குமா மிட் வீக் எவிக்ஷன்? இதுக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேர்த்துல இப்ப மிட் வீக் எவிக்ஷன் நடந்தா ரெண்டு பேர்ல அச்சு ஒருத்தர் வெளில போயிருவாங்க. அது மட்டும் இல்ல மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமா இருக்காதான்னு ஒரு டவுட் வந்துருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்தாதான் மிட் வீக் எவிக்ஷன், இன்னைக்கு நடந்து நாளைக்கு டெலிகாஸ்ட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய ஏவி போடல, ஒன்றும் பண்ணல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஏவி இருக்குன்னு சொல்றாங்க. எமோஷனல் ஃபைட், அதுக்கப்புறம் நிறைய ஏவி இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் ஃபைனலிஸ்ட் ஏவி இன்னும் போடாம வச்சிருக்காங்க. மேபி இன்னைக்கு போட்டு நாளைக்கு டெலிகாஸ்ட் பண்ணலாம். நாளைக்கு எல்லா ஏவி டெலிகாஸ்ட் பண்ணாலும் ஒரு நாள் ஃபுல்லாவே போயிடும். அந்த அளவுக்கு நிறைய ஃபைனலிஸ்ட் ஏவி இருக்கு, அதனால ஒரு நாள் ஃபுல்லாவே போயிடும். நாளைக்கு இல்லாட்டி நாளை நாளை மறுநாள் வந்து கன்ஃபார்ம் இந்த ஏவி முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன் இருக்கலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னா டேரக்டா ஃபைனலில் போயிட்டு ஏதாச்சும் டாஸ்க் மாதிரி வச்சு அவங்களை எவிட் பண்ணலாம். எவிட் பண்ணிட்டு அப்புறம் வந்து விஜேஎஸ்ஏ உள்ள வந்து எங்க மூணு டாப் த்ரீயை கூட்டிருப்பாங்க. இல்லாட்டி இவங்களே நார்மலாவே போன சீசன் மாதிரி டாப் த்ரீ ஆட்டோமேட்டிக்காக வரலாம். ஸோ என்ன நடக்குன்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். இப்போதைக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன் இருக்காதுன்னு தான் சொல்றாங்க. என்னான்ட்டு ரெண்டு நாள் போனாதான் தெரியும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஓகே, இப்போ அஃபிஷியல் ஓட்டிங் தேர்ட் பிளேஸ்ல விக்ரம் தான் இருக்காரு. அண்ட் அஃபிஷியல் ஓட்டிங்ல ஃபோர்த் பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அரோரா இருக்காங்க. அரோராக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டிங் ஸ்டார்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தவங்க இப்போ வந்து சல்லுன்னு வந்து இப்போ கீழே இருக்காங்க. லாஸ்ட்ல இருந்து பார்த்தா இப்போ இவங்க தான் ஃபர்ஸ்டா இருப்பாங்க போல, அந்த அளவுக்கு வந்து நிக்கிறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாள் அந்த பக்கால ஓட்டு வந்தது தான், அந்த பக்கால வந்தது தான் அந்த அரோராக்கு நிறைய ஓட்டு வந்தது. மற்றபடி அவங்களுக்கு ஓட்டு யாரும் போடல. இதுல பாத்தீங்கன்னா சில மக்கள் வந்து இப்படி வந்து ஏதாச்சும் வேலையை பார்த்து தான் அவங்களுக்கு ஓட்டு ஏத்துன்னு சொல்லிட்டு இதை சொல்ல போனா பாத்தீங்கன்னா இவங்க சும்மா விட்டு இருந்தாலே அரோராக்கு எல்லாமே ஓட்டு போட்டிருப்பாங்க போல. இப்போ நடுவில் அந்த மிஸ்டுகால் பிரச்சனை வந்ததுல இருந்து சோ இவங்களால ஜெயிக்க வைக்க போறீங்களா, எங்களால முடியாதுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் திருப்பி இப்ப வேற யாருக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சும்மா விட்டுருந்தாலே டாப் த்ரீ அப்படி வந்திருப்பாங்க போல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல இருக்காங்க அபிஷியல் ஓட்டிங்ல. சொல்ல முடியாது, மிட் வீக் எவிக்ஷன்ல அரோரா தூக்கி வெளில போட்டாலும் போட்டுடலாம். ஓட்டு ஒவ்வொரு நாளும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பாட்டம் டூல இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டாப் டூல பாத்தீங்கன்னா இன்னும் அடிச்சுக்க ஆரம்பிக்கல, எப்ப அடிச்சுப்பாங்கன்னு சொல்லவும் முடியாது. இப்போதைக்கு திவ்யா தான் அந்த இடத்துல ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, லாஸ்ட்ல வந்து அரோரா இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இதான் அபிஷியல் ஓட்டிங். அபிஷியல் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல திவ்யா, செகண்ட் பிளேஸ்ல சபரி, தேர்ட் பிளேஸ்ல வந்து விக்ரம், ஃபோர்த் பிளேஸ்ல அரோரா. இதான் இப்ப அபிஷியல் ஓட்டிங். அது மட்டும் இல்ல, இந்த நிலைமையில என்ன வேணாலும் ஆகலாம். ஏன்னா அபிஷியல் ஓட்டிங்ல எப்படி வேணாலும் இவங்க சேஞ்ச் பண்ற அளவுக்கு தான் எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. Last week last final day அப்போ எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. என்ன நடக்கும் பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா இப்போதைக்கு இதான் அபிஷியல் ஓட்டிங். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்போ அன்அபிஷியல் ஓட்டிங்ல பாத்தீங்கன்னா இப்போ வந்து திவ்யா வந்து மூணு லட்சம் ஓட்டை தொட போறாங்க. அந்த அளவுக்கு வந்து அன்அபிஷியல் ஓட்டிங்ல திவ்யாக்கு அவ்வளவு ஓட்டு வருது. அந்த இடத்த நீங்க எல்லாம் நிறைய பேர் நினைப்பீங்க பாட் வச்சு ஓட்டு போடலான்ட்டு. பட் அந்த இடத்துல பாட் வச்சு ஓட்டு போட முடியாது. ஏன்னா இது கேப்சா வச்சிருக்காங்க. அதனால பாட்டு உள்ள போக முடியாது அதுல. ஏன்னா பாட்டு உள்ள போச்சுன்னா கேப்சா அதாவது ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ பாட்டு போக முடியாது. மக்கள் தான் போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏன்னா இப்போ கடந்த ஒரு மூணு சீசனோ நாலு சீசனோ தெரில, அதில் டாப்ல இருக்கவங்க தான் வந்து இங்கே டைட்டில் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி டாப்ல திவ்யா தான் இருக்காங்க. ஆனால் அன்அஃபிஷியல் அன்அஃபிஷியல் கணக்கில் எடுக்க மாட்டாங்க. ஆனால் அதில் டாப்ல இருக்கிறவங்க தான் இங்கே வந்து கப் அடிச்சிருக்காங்க கடந்த மூணு சீசனாவே. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதான் நம்ம Official Voting. இது எப்போ வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். ஏன்னான்ட்டு நான் இப்போ Official Voting மாற மாற உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று எபிசோட் பார்த்துருப்பீங்க, லைவ் பார்த்துருப்பீங்க. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான ஏவி போட்டிருக்காங்க. ஏ அந்த ஏவியில் பார்த்தீங்கன்னா அந்த ஏவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது. கடந்த சீசனோட இந்த ஏவி கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த ஏவியோட ஏவிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பேசின வேர்ட்ஸ் தான் கொஞ்சம் எல்லாத்தையும் எமோஷனல் ஆக்குச்சுன்னு சொல்லலாம். திவ்யா பேசுறதா இருக்கட்டும், கெமி பேசுறதா இருக்கட்டும், எஃப்ஜே இவங்க எல்லாம் பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த இடத்துல எமோஷனல் ஆயிட்டாங்க தான் சொல்லணும். பார்க்குற நமக்கே அந்த அளவுக்கு எமோஷனலா இருந்துச்சு அவங்க பேசுறதை பார்த்து. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான ஏவி சில பேர் அது இல்லவே இல்லை. ஸோ அதனால எல்லாம் ஃபீல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த ஒரு டாஸ்க்ல எல்லாமே மனசை உடஞ்சி எல்லாம் பேசியிருக்காங்க அந்த டாஸ்க்ல. அது மட்டும் இல்ல, நான் இந்த இந்த இடத்துல பாரி கமுதினி மிஸ் பண்றேன். ஏன்னா எவ்வளவுதான் அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து இருந்திருக்காங்க. ஃபைட்டா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் அவங்களும் இருந்திருக்காங்க. நீங்க இந்த ஏவியில பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பாருவோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், கமருதீன் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும் கொஞ்சம் அதிகமா இருந்த மாதிரி தான் இருந்தது இல்ல. ஸோ அவங்கள அந்த இடத்துல நான் மிஸ் பண்றேன். நீங்க யாராச்சும் பாரு கமருதீன் மிஸ் பண்றீங்களா கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். இன்னைக்கு எந்த ஏவி வரும், ஹாப்பி மூமெண்ட்ஸா இல்ல சேட் மூமெண்ட்ஸா இல்ல ஃபைட் மூமெண்ட்ஸா பார்ப்போம் எந்த ஏவி வருதுன்ட்டு. பாரி கமருதீன் ஸோ இந்த இடத்துல அவங்களும் உங்க கூட இருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் இப்போ அவங்க இல்ல. ரைட்டு, அவங்க பண்ண தப்புக்கு அவங்க வெளில போய் தான் ஆகணும். ஸோ அவங்க வெளில போயிட்டாங்க. உங்களுக்கு இந்த ஏவி பார்க்கற எப்படி இருந்துச்சு அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் பிடிச்சி கமெண்ட் பண்ணுங்க. இங்க அது மட்டும் இல்ல, ஃபைனலிஸ்ட் ஏவி இருக்கு. அது என்ன எப்ப போடுறாங்கன்னு தெரியல, எப்படி போடுறாங்கன்னு வேற தெரியல. என்னன்னா இது ப்ராப்பர்ட்டி எடுத்து வந்து வைக்கிறாங்க தெரியல. ஒருவேளை போன சீசன் பண்ண மாதிரி ஆட்டிட் ஏரியால பண்ற மாதிரி இருக்கும் போல, அந்த அப்படி கூட இருக்கலாம். ஆட்டிட் ஏரியால எல்லாத்தையும் வச்சு இவங்களுக்கு ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு ஏவி போடுற மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா தெலுங்கு பிக் பாஸ்ல இருந்தாலும் சரி, மலையாள பிக் பாஸ்ல இருந்தாலும் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா அதை பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இங்க பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்ல தெரியல என்ன பண்ண போறாங்கன்ட்டு. எந்த அந்த அப்டேட் நான் வந்தோடனே நான் நம்ம சேனல் அப்டேட் பண்றேன். அப்புறம் பாத்தீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன் இருக்கா இல்லையா ஒரு கன்ஃபியூஷன்ல போயிட்டு இருக்கு. இன்னும் இன்னைக்கு இல்ல நாளைக்கு நாளைக்குள்ள எப்படி தெரிஞ்சிடும். அது என்ன உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது என்ன நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அண்ட் இதோட நம்ம வீடியோ முடியுது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் பண்ண பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.